First line நேயர்களுக்கு வணக்கம். ஃபர்ஸ்ட் லைன் ஆரம்பித்து இப்போ ஒரு 58 நாள் ஆச்சு, 60 நாள் ஆக போகுது, அதாவது 2 மாதங்கள் ஆக போகுது. அதற்கு வந்து நீங்கள் பேராதரவு அளித்தீர்கள். கிட்டத்தட்ட 55,000 சப்ஸ்கிரைபர்கள் இருக்கீங்க. உங்களுக்கு முதல்ல என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம இந்த கரண்ட் அஃபேர்ஸு, அதுக்குள்ளே உள்ள உள்குத்து, அதே மாதிரி சர்வதேச செய்திகள், இதெல்லாம் நம்ம வந்து ஃபஸ்ட் லைனில் பார்த்துட்ருக்கோம். அதே மாதிரி first line story அப்படின்ற சேனலை லான்ச் பண்ணுறோம். அதை ஏற்கனவே லான்ச் பண்ணியாச்சு. அதற்கு இன்னிலேருந்து வீடியோ நம்ம போட போகிறோம். first line story, அதாவது ஃபஸ்ட் லைன் கதை அப்படின்னு அர்த்தம். FIRSTLINE STORY, first line story. இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறீங்க இல்லையா? இந்த சேனலில் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, வரலாறுகள், லெஜண்ட்ஸோடைய வாழ்க்கை வரலாறு, இதெல்லாம் வரப்போகுது. இதெல்லாம் எக்ஸ்க்ளூசிவாக வரப்போகுது இந்த சேனலில். குறிப்பாக இது முதல் பாகத்தில் வந்து வீரப்பனை பற்றிய வரலாற்று தொடர் வரப்போகுது. உண்மை சம்பவங்களின் அடிப்படையாக கொண்டது. வீரப்பனை இந்த உலகுக்கு அறிமுகப்படுத்திய முதல் முதல்ல ஃபோட்டோ எடுத்து வெளியிட்ட, அதே மாதிரி முதல் முதலில் வீடியோ எடுத்து வெளியிட்ட, அவருடைய பேட்டியை வெளியிட்ட, அவரோட வாய்ஸ் எப்படி இருக்கும் அப்படின்னு வெளியிட்ட திரு சிவா அவர்களோட தான் நான் வந்து தொடர்ந்து உரையாட இருக்கிறேன். இது ஒரு மினி தொடராக வரப்போகுது. இதில் வந்து veerappan சிவாட்ட என்ன சொன்னார், வீரப்பனை சிவா சந்திக்கும் போது என்ன நடந்தது, முதல் முறையாக எப்படி சந்தித்தார், அப்படி போன்ற veerappan எப்படி முதல் முதல்ல துப்பாக்கி தூக்கினது, 12 வயதில் எப்படி அவர் வந்து அந்த இளம் வயதில் எப்படி துப்பாக்கியில் வைத்துக்கொண்டு வந்து நம்ம காட்டுக்குள்ளே போய் வேட்டையாடினார் அப்படின்ற விஷயத்திலிருந்து வீரப்பனுடைய மறைவு வரைக்கும் உள்ள கதைகள் வந்து தொடராக வரப்போகுது. அதோட முதல் பாகம் இப்போ வந்து ஃபஸ்ட் லைன் ஸ்டோரியில் இன்றைக்கி போட்டிருக்கோம். அதோட லிங்க் இதில் ஷேர் பண்ணுறோம். நீங்கள் அந்த லிங்கை கிளிக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அமுக்குங்க. தொடர்ந்து ஃபஸ்ட் லைன் உடைய ஃபஸ்ட் லைன் கொடுத்த ஆதரவை போல் ஃபஸ்ட் லைன் ஸ்டோரிக்கும் உங்களுடைய ஆதரவு கட்டாயம் தேவை. நீங்கள் அந்த லிங்கை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்.
அந்த இடத்துக்கு மான் தண்ணி குடிக்க வரும்னு பிளான் பண்ணி உட்காந்துட்டாருன்னு 4 மணி நேரம் நானும் உட்காந்துருந்து நிற்கிற யானைக்கு நேர எதிரில் போய் அடிக்கிறார்.
veerappan முதல் முறையாக நிற்கிற யானையை நேரில் போய் அடிக்கிறாரு, நெத்தியில் அடிக்கிறாரு, சக்ஸஸ் ஆயிருக்கு. ஆனால் அது வரைக்கும் veerappan யாரும் மனிதர்களை யாரும் கொலை செய்யலை.
உள்ளூரில் ஒரு 3-4 மர்டர் முடிச்சிடறாரு.
ஆனால் அந்த காலகட்டத்தில் வனத்துறை அதிகாரிகள் துப்பாக்கியை கொடுக்க மாட்டாங்களாமே.
இவங்க எல்லாமே சுவிட்சர்லாந்து கன்று, பெல்ஜியம் கன்று, ஜெர்மன் கன்றுலாம் வச்சு வேட்டையாடிட்டு இருக்காங்க. அவன் பார்த்துட்டு அவனு துப்பாக்கி எடுக்கிறான். இவர் துப்பாக்கி எடுக்கிறாரு. அந்த ஆளுடைய தோற்றம் மற்றும் அவனுடைய வேகத்தை பார்த்து இவன் பயந்து பின்னால் ஓடியாந்துறான். ஓடியாந்தோடனே வீரப்பனுக்கு பின்னால் ஓடி இருக்கிறான்.